Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் சாதம், அப்புறம் தேங்காய் பால்லே செஞ்ச உருளைக்கிழங்கு கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 ஆளாக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து ஒரு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு, ரெண்டாவது அது மூழ்குத அளவு தண்ணி எடுத்து அப்படியே ஊற வச்சிட போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நார்மலாக வந்து தேங்காய் பால் வந்து நீங்கள் அதிகமாக, அதாவது இப்போ நான் வந்து 3 ஆளாக்கு எடுத்திருக்கேன்னா 6 ஆளாக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கு டபுளாக நம்ம ஊற்றணும். அதுக்கு 6 ஆளாக்குமே நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எப்படி அப்படின்னா, நான் வந்து 1.5 ஆளாக்கு தான் எனக்கு திக்கான தேங்காய் பால் இருந்தது, அதை வச்சு தான் நான் பண்ணேன். அப்புறம் ஒரு 5 காரமான பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நல்லா காரமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா அந்த அரிசி நல்லா ஊறிட்டு நான் அந்த மாதிரி 2 முறி தேங்காய் தான் எடுத்து நான் வந்து தேங்காய் அதை துருவி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இதில் வருத ஃபஸ்ட்டு பாலை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இந்த மாதிரி நல்லா அரைச்சிருங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி அரைச்சி அப்படியே வந்து அந்த தேங்காய் பால் சேர்க்கும்போது தேங்காய் பால் தனி தேங்காய் பால் சேர்க்கிறதுக்கு பதில் இந்த தேங்காய் விழுதையே அப்படியே சேர்த்து வச்சுருவாங்க. அதுவுமே வித்தியாசமாக நல்லா தான் இருக்கும். நான் வெறும் தேங்காய் பால் தான் எடுப்பேன். அதுக்கு பிறகு இந்த தேங்காய் பால் ஃபஸ்ட்டு வருத பாலை நல்லா பிழிஞ்சிட்டு ரெண்டாவது வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைப்பேன். அதுலேயும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி அரைக்கும் போது ரெண்டாவது பால் எடுக்கிறத வந்து நான் இதில் வந்து சேர்க்க மாட்டேன். ஏன்னா நார்மலாக நம்ம வந்து வெறும் தேங்காய் பால் சாதம் மட்டும் பண்ணும்போது அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து அந்த உருளைக்கிழங்கு கிரேவிக்கும் தேங்காய் பால் போடணுங்கிறதால அந்த ரெண்டாவது வருத பாலை தான் நான் வந்து அந்த உருளைக்கிழங்கு கிரேவிக்கு போட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நல்லா திக்கான பாலாக ரெண்டுக்குமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அது டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடியாப்பத்துக்கெலாம் நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்கும்போது இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிலாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா நான் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன். ஏன்னா அதில் கொஞ்சம் டேஸ்ட்டு மாறின மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம குழம்பு இந்த மாதிரி கிரேவி இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். இடியாப்பத்துக்கு போடும்போது வந்து அந்த தேங்காய் பால் வந்து நம்ம வெந்நீ ஊற்றி எடுக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு மாறின மாதிரி இருக்கும். அதனால் சொன்னேன். அப்போ வந்து நார்மல் தண்ணியே ஊற்றி நல்லா அந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து தேங்காய் பால் வந்து அப்படி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து கரெக்டாக எனக்கு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தான், அந்த ஒன்றரை ஆளாக்கு அளவுக்கு தான் வந்து பால் கிடச்சிது. ஏன்னா தேங்காய் வந்து மினிமம் ஒரு 2 தேங்காவாவது போட்டால் தான் நம்ம கேக்கு நம்மங்கிற குவான்டிட்டி தேவைப்படும் இருக்கும். நான் ஒரு தேங்காய் தான் போட்டேன்.
இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே 2 பாலுமே நான் எடுத்துட்டேன். இது கொஞ்சம் லைட்டான பால். அப்புறம் அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன். இது நெய் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கல்பாசி, அப்புறம் இந்த பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் போட்டு ஓரளவு நல்லாவே வதக்கிடலாம். இதை ஓரளவு இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அதுக்கு பிறகு நம்ம வந்து வெட்டி வச்சுருந்த அந்த பச்சை மிளகாவையும் இது கூட போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து கொஞ்சம் அந்த பச்சை மிளகா, அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு விழுதுலாம் வந்து அந்த வாசம்லாம் அடித்து அதுக்கப்புறம் அந்த காரம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் காரமான பச்சை மிளகாவே நீங்கள் போட்டுருங்க. இது ஓரளவு இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு இனிமேல் வந்து நம்ம வந்து அந்த தேங்காய் பால் வந்து ஊற்றிடலாம். இதில் வந்து 3க்கு 6ங்கிற மாதிரி ஊற்றணும். இப்போ என்கிட்ட 1.5 ஆளாக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஆல்ரெடி அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கரெக்டாக வந்து 6 ஆளாக்கு தண்ணி வந்து நான் ஊற்றிருக்கேன். இது தனி தேங்காய் பாலாக ஊற்றுனீங்க அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா தேங்காய் பால் கம்மியாக இருக்குது அதனால். அப்புறம் அது நல்லா ஓரளவு நல்லா கொதிக்கிட்டு இந்த நேரத்தில் வந்து உப்பு போட்டுருங்க. நான் ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல எனக்கு. நானும் அது தேடி தேடி பார்த்தேன், காணும். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போதே நீங்கள் தேவையான அளவு வந்து உப்பு போட்டுருங்க உள்ளே. ஓரளவு எல்லா பக்கமும் நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்க அந்த அரிசியை போட்டுக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக ஓரளவு பரவாயில்லாமல் மல்லி இலை போட்டிருக்கேன். இது வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும், அதுக்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா இதில் வேறு மசாலா எதுவுமே நம்ம போடுறது கிடையாது. அப்புறம் அந்த அரிசி எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து அது கொதிக்கட்டு. நல்லா கொதித்த உடனே உப்பு ஞாபகமாக போட்டுக்கிடுங்க. நான் உப்பு போட்டது வந்து எப்படியோ வீடியோ மிஸ் ஆகிடுச்சு எப்படின்னு தெரில எனக்கு. உப்பு ஆல்ரெடி போட்டு தான் நான் வச்சேன். அதுக்கு பிறகு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா எல்லா பக்கமும் வந்து கொதித்த உடனே நம்ம வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து தம் போடுவோம்ல, அந்த மூடியை வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட் ஏதாவது வைப்போம்ல, அதே மாதிரி மெத்தடு தான். நல்லா கொதித்த உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஏதாவது ஒரு மூடியை போட்டுட்டு அது மேலே வந்து நம்ம வந்து ஏதாவது குக்கரில் வந்து நான் தண்ணி கொஞ்சம் வெயிட்டான ஒரு சில்வர் குக்கர் என்கிட்ட இருந்தது, அதில் வந்து தண்ணியை ஊற்றி நான் மேலே வச்சுட்டேன். இது வந்து மினிமம் வந்து ஒரு 20-25 மினிட்ஸில் வந்து வெந்துடும். நீங்கள் வந்து இடையில ஓப்பன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு மினிமம் 20-25 மினிட்ஸ் ஆகும் கரெக்டாக நல்லா பூ மாதிரி வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், 25 நிமிஷம் கழித்து நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுன்னு, கரெக்டான பதமாக அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து வந்துட்டு. இவ்வளோ தான் சூப்பரான தேங்காய் பால் சாதம் வந்து சுட சுட ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த உருளைக்கிழங்கு கிரேவியும் இதோடி சேர்த்து நம்ம வந்து பார்த்துடலாம். இது சும்மாவே சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட வந்து இந்த பன்னீர் கிரேவிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது வந்து நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து குக்கரில் வந்து வேக வைக்க போகிறேன். இதை நாலாக கட் பண்ணி போட்டு தண்ணி வந்து அது மூழ்குத அளவுக்கு வச்சா போதும். நான் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன், ரெண்டாவது எடுத்துட்டேன். இது வந்து ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துட்டு இதை எடுத்துகிட்டு அந்த தோலை வந்து உரிச்சிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். வெங்காயம் இதுக்கு வந்து நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு ரொம்ப இருந்ததுன்னா அந்த கேஸ் ப்ராப்ளம் வருங்கிறதால நான் வெங்காயத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு உருளைக்கிழங்கு கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு நிறைய போடணுன்னா நீங்கள் நிறைய சேர்ப்பீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி அதையும் வந்து ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி சேர்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 2 பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி அந்த மாதிரி எடுத்து இதையுமே வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். புளிப்புலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து அந்த வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
இது வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு நல்லா இந்த சாஃப்ட் ஆகுற அளவுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து வதங்கினாலே போதும். இதை உப்பும் இதில் வந்து தேவையான அளவு போட்டு ஃபஸ்ட்டே வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே வதங்கிட்டு இதில் வந்து நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து சின்ன தோட்டம் அப்படின்ட்டு நான் ஒரு யூடியூப் சேனல் ஆல்ரெடி வச்சுருந்தேன். இது வந்து இந்த ஃபுட்டு சேனல், அதாவது Idhu En Samayalukku பரவ ஆரம்பித்தது தான். ஏன்னா அந்த செடி கொடி அந்த மாதிரி இதெல்லாம் நான் காமிப்பேன். ஆல்ரெடி ஒரு 43 வீடியோஸ் போட்டிருந்தேன். ஒரு 145 சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி இருக்காங்க. அது வந்து அப்படியே எதுவுமே பண்ணாமாட்டு போடாண்டான்னு வச்சுருந்தேன். இப்போ குழந்தைங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா வெளியே போகிறது இந்த செடி கொடி இதெல்லாம் நீங்கள் போடுங்க அப்படின்னாங்க. அதனால் இதுவுமே இனிமேல் ஆக்டிவாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க இதில் போய் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஃபுல்லுமே இந்த செடி, அந்த விதைகள், அந்த நட்டு வைக்கிறது அந்த மாதிரி தான் நான் போடுவேன். அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்து இதில் வந்து நான் பாதி அளவு தான் வதக்கினேன். நீங்கள் வந்து நல்லா வதக்கிட்டு தொக்கு மாதிரி வைக்கணுன்னாலும் வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து லேட் ஆகிட்டு இன்றைக்கி சாப்பாடு செய்யறதுக்கு. ஏன்னா பாத்திரம் எல்லாமே ரொம்ப கிடந்தது. பாத்திரம் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் ஆகிட்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து எழுந்திரிச்சதே ரொம்ப லேட்டு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது லேட்டு, அதனால் லஞ்சுமே லேட் ஆகிடுச்சி. அப்புறம் அந்த நம்ம ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பாலை இதில் வந்து ஊற்றிடலாம். ஓரளவு தக்காளி வதங்கினாலே போதும். அதுக்கு பிறகு இது கூட வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு அது கூட வந்து நான் வந்து வெட்டி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு இது கூட வந்து இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது வந்து தேங்காய் பால் வந்து இதுலேயும் வந்து திக்கான தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு இதை வந்து இறக்கிக்கலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான தேங்காய்பால் உருளைக்கிழங்கு கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி தேங்காய்பால் சாதமும் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி.